உப்பு செய்ய தெரியாதவன் துப்பு கெட்ட வைத்தியன் அப்படி என்பது பழமொழி. அந்த உப்பு செய்ய தெரியாதவன் என்னன்னாக்கா பிரண்டை உப்பும் குப்பைமேனி உப்பும். யாரெல்லாம் பிரண்டை உப்பும் குப்பைமேனி செய்ய உப்பு செய்ய தெரியாதவன் அவன் வந்து துப்பு கெட்ட வைத்தியன் அப்படின்னு சித்த மருத்துவ பழமொழி உண்டு. உப்பில்லா பண்டம் குப்பையில், அப்படி உப்பு இல்லாத பண்டம் குப்பையில், உப்பிட்டவரே உள்ளளவு நென அப்படின்றதுலாம் பழமொழி. ஆனாலும் வள்ளல் பெருமான் வந்து உப்பை ரொம்ப கம்மியாக பயன்படுத்த சொல்லுவார். ஆனாலும் நமக்கு உடம்புக்கு வந்து கால்சியத்தை கவர் பண்ணக்கூடியது, உடம்புல எலும்பு சத்து சுண்ணாம்பு சத்து நமக்கு கொடுக்கக்கூடியது எதுனாக்கா உப்பு தான். ஆனால் எந்த மாதிரியான உப்பு அதை கொடுக்கக்கூடியும் என்பதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். குப்பைமேனி உப்பு, குப்பை பிளஸ் மேனி, உடம்பில் இருக்கின்ற குப்பைகளை வெளியேற்றக்கூடியது குப்பைமேனி. ஸோ குப்பைமேனி உப்பு செய்வது எப்படி? இந்த குப்பைமேனி உப்பையும் பிரண்டை உப்பையும் செய்து வைத்து கொண்டு தான் அந்த காலத்தில் சாமியார்கள், சித்தம் வைத்தியர்கள் சாமியார்லாம், சாமி எனக்கு குழந்தை இல்லை இந்தா பிடி அப்படியே அப்படியே கொஞ்சம் குப்பைமேனி உப்பு கொடுப்பார். வாயில போட்டுட்டு திருநூறு மாதிரி வச்சுட்டு வருவாங்க, சரியாயிடும். சாமி எனக்கு கை கைகள்லாம் மூட்டெல்லாம் வலிக்குது, அப்படியே பிரண்டை உப்பு கொடுப்பாரு, சாப்பிடு தண்ணி குடி சரியாயிடும் பாரு, சரியாயிடும். எப்படின்னாக்கா அந்த பிரண்டை உப்பையும் குப்பைமேனி உப்பையும் வைத்து கொண்டு தான் அவ்வளோ சித்து விளையாட்டுகள்லாம் குணப்படுத்தியிருக்கின்றார்கள் அந்த காலத்து சாமியார்கள்லாம். ஸோ குப்பைமேனி உப்பு செய்வது ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒரு முறை வந்து குப்பைமேனியை சமூலம், சமூலம் என்றால் எல்லா பாகத்தையும் மண் கல் இல்லாமல் தூசி இல்லாமல் எல்லாம் கழுவி காயப்பட்டு நல்லா காய வச்சு, நல்லா வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சு எல்லா சமபாகம், சமூலம்னு சொல்லுவாங்க, எல்லா பாகத்தையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக வெட்டி காய வச்சுட்டு அப்படியே ஒரு இரும்பு வாணல் கீழே, இரும்பு பெரிய இரும்பு வாணலில் கீழே நெருப்பு வச்சு மேலே அந்த காய்ந்த குப்பைமேனி சமூலங்களை வச்சு கொளுத்தி கருப்பத்தை கொளுத்தி விட்டா மேலேயும் எரியும் கீழேயும் சூடு எரியும். அப்போதான் சாம்பல் வந்து வெண்ணிறமாக இருக்கும். மேலே மட்டும் எரிஞ்சு சாம்பல் சுத்தமாக எரியாது. அதனால் கீழேயும் சூடுபடுத்துகிறோம், மேலேயும் சூ எரிய வைக்கிறோம். அந்த சாம்பலை ஒரு கிலோ சாம்பலுக்கு நாலு லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கிறோம். ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு டைம் கலக்கி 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 விட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக கலக்கிட்டு மூணு நேரம் அப்படியே விட்டுறணும். மூன்று நாள் கழித்து அந்த தெளிந்த நீர் மட்டும் எடுத்து அப்படியே காய்ச்ச ஆரம்பிச்சிடணும். நெருப்பு வச்சு காய்ச்ச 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 கடைசியில் குழம்பு பதத்துக்கு வரும். குழம்பு பதத்துக்கு வந்தோடனே எடுத்து வெயிலில் வச்சிடணும். அந்த வெயிலில் காஞ்சி நீர் சுண்டி கடைசியில் இருக்கிறதுக்கு பேர் தான் உப்பு. அதுதான் குப்பை மேனி உப்பு. இது மிக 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 உயர்தரமான உப்பு, தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லுவார், முதல் தரமான உப்பு. இந்த உப்பு அரிசி அளவுக்கு எடுத்து நீராகார தண்ணியோட சாப்பிட்டா பிசிஓடின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டி, பெண்களுடைய கர்ப்பப்பையில் இருக்கிற கர்ப்பப்பை சிஸ்டம்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பட்டி, சாக்லேட் கட்டி, எந்த வகையான கட்டி குன்மங்கள் வயிற்றுல இருக்கிற எந்த வகையான குன்மம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய மிக அற்புதமான மருந்து குப்பைமேனி உப்பு. பெண்களுக்கு அந்த பீரியட் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா மாதவிடாய் டைமில் அப்படியே வயிற்று கிள்ளி கிள்ளி போகும். அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு அரிசி அளவுக்கு இந்த உப்பை எடுத்து குடி நீராக தண்ணியை குடிச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் நின்றுடும். சூதக வலின்னு சொல்லுவாங்க. சூதகம் உள்ளுக்குள்ள தங்கிட்டு சரியான முதலில் அந்த அந்த மென்சஸ் டிஸ்சார்ஜ் ஆகாததுனால அது வந்து கட்டி கட்டி வலிக்கும். அதை வெளியெடுக்கக்கூடியது குப்பைமேனி. பெண்களுக்கு சம்பந்தமான வயிற்று சூளை சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் என் வகை குன்மம் எட்டு வகையான குன்மத்தை சரி பண்ணக்கூடியது. எப்படிப்பட்ட கட்டிகள் வயிற்று பகுதியில் இருந்தாலும் சரி பண்ணக்கூடியது. நீங்க பிசிஓடி பிரச்சனையெல்லாம் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத பெண்கள் வந்து நீர்க்கட்டி இருப்பதனால தான் குழந்தையின்மை காரணமே நீர்க்கட்டி தான். இந்த பிசிஓடி சொல்லுவாங்க, ஃபைப்ராய்டு கட்டி, பிசிஓடி கட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கட்டி எல்லாத்தையும் கரைக்கக்கூடிய மிக மிக அற்புதமான மருந்து இந்த குப்பைமேனி உப்பு. அந்த பீரியட் டைம்ல இருபத்தொரு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்க நீராகார தண்ணியில் வெறும் வயிற்றுலாக கரைஞ்சிடும். இது முதல் தரமான உப்புனுடைய பெனிஃபிட். இரண்டாம் தர உப்பு குப்பைமேனியை இடித்து இலையை இடித்து சாறு எடுத்துக்கிறோம். ஒரு அரை லிட்டரு சாறு, அரை லிட்டரு நம்ம வந்து சோத்து உப்பு, இந்த ரெண்டு உப்பையும் வச்சு நல்லா காய்ச்சி அதை நீர் சுண்ட காய்ச்சி மெதுவாக காய்ச்சி அதில் எடுத்து மீதி வெயிலில் வச்சு காய்ச்சி அதையும் நம்ம மறைச்சி வச்சுக்கலாம். இது இரண்டாம் தரமான உப்பு. இந்த உப்பையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதுவும் இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் பாதி பெனிஃபிட் வந்து இதில் கிடைக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் பெனிஃபிட் இந்த குப்பைமேனி உப்புலையும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு மெத்தட்லையும் நம்ம வந்து குப்பைமேனியை உப்பு பயன்படுத்திக்கலாம். இந்த உப்பை நம்ம சாப்பாட்டுக்கும் பயன்படுத்தலாம். சாப்பாட்டுக்கு குப்பைமேனியை சேர்ந்து இந்த சோத்து உப்புல குப்பைமேனி சேர்ந்து நம்ம வந்து காய்ச்சும் போது அந்த சாப்பாடு சோத்து உப்புல இருக்கிற அந்த தீய நஞ்சுகள்லாம் இடைத்துரும், சுத்தமான உப்பாக இருக்கும். அந்த உப்பு எடுத்து நம்ம வந்து சாப்பாட்டுக்கும் பயன்படுத்தினா அந்த உப்பு நமக்கு நன்மை தரக்கூடிய உப்பு. அந்த உப்புல இருக்கிற தீய சக்தியெல்லாம் எடுத்துட்டு நமக்கு நன்மையை தரும். ஸோ உப்பை வந்து குப்பைமேனி இலை போட்டு தான் நம்ம வறுத்து எடுத்தால் உப்பு சுத்தி ஆகிடும். புளியை போட்டு வறுத்து எடுத்தாலும் சுத்தி ஆகும். ஸோ அந்த உப்புல இருக்கிற விஷத்தை நீக்கக்கூடியது நம்முடைய குப்பைமேனி. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து உணவுல பயன்படுத்தலாம். நம்ம உடம்புல இருக்கிற கால்சியம் குறைபாடுகள், கட்டிகள், தேவையில்லாத சிஸ்டு கட்டிகள், உடம்புல கழிவுகள் எங்கிருந்தாலும் மேனியில் இருக்கின்ற குப்பைகளெல்லாம் நீக்கக்கூடியது நம்முடைய குப்பை மேனி உப்பு. இது ஒரு மிக மிக அற்புதமான மருந்து. குப்பை மேனி குழந்தை இல்லாதவர்கள் சாப்பிடுவாங்க. இந்த குப்பை மேனியும் உப்பையும் அரைச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அப்படியே நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் கோழ கோழையா கோழ கோழையா இருக்கும். கிராமங்கள்ல இது ஒரு சூப்பரான மருத்துவம். நெஞ்சில் குழந்தைங்களுக்கு சளி இருந்துட்டு சாப்பிடாது. குப்பைமேனி சாறு எடுத்துட்டு அது கொஞ்சம் உப்பு போட்டு கசக்கி ஒரு ஒரு அஞ்சு எம்எல் கொடுத்தீங்கன்னாக்கா அப்படியே வாந்தியில எல்லாம் சளியெல்லாம் வந்துடும். சளி தொந்தரவே இருக்கும், லங்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு சளி தொந்தரவு இருக்கும். அதுக்கு குழந்தைக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம் அந்த குப்பைமேனி உப்பு. அதுக்கடுத்து பிரண்டை உப்பு. இந்த ரெண்டு உப்பு செய்ய தெரியாததான் துப்பு கெட்ட வைத்தியன் என்று சித்த பழமொழி சொல்லுது.
பிரண்டை எப்படின்னாக்க, பிரண்டையை எடுத்துகிட்டு வந்து பிரண்டை சின்ன சின்னதாக கீறி கீறி போட்டு காய வச்சிடணும். வெயில தான் காய வைக்கணும். நல்லா காஞ்ச பிறகு எடுத்து இதே மாதிரி தான் பெரிய இரும்பு கடாயில் கீழே அனல் வைக்கணும். மேலே பிரண்டையை போட்டு கற்பூரம் ஊற்றி குளிக்கணும். காஞ்சதுனால நல்லா எரிய போகுது. கொளுத்துன பிறகு நல்லா சாம்பலை எடுத்து ஒரு கிலோ சாம்பலுக்கு ஒரு படி சாம்பலுக்கு நாலு படி தண்ணி ஊற்றி நல்லா மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு நாள் முழுசும் நல்லா கலக்கி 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 விட்டுட்டு மூணு நாள் ஆடாமல் அசையாமல் விட்டுடணும். அந்த தெளிந்த நீரை மட்டும் எடுத்து காய்ச்சணும். காய்ச்ச காய்ச்ச காய்ச்சி கடைசியில் குழம்பு பதமாக வரும். அது ஏழு எட்டு மணி நேரம் ப்ராசஸ். சில உப்பு தண்ணி அதிகமாக இருந்தால் ரெண்டு நாள் மூணு நாள்லாம் கூட ஆகும். காய்ச்சல் கடைசியில் வந்து குழம்பு பதத்துக்கு வரும். அந்த குழம்பு பதத்துக்கு இருக்கிற உப்பை எடுத்து வெளியில் வச்சினாக்க வெண்மையாக வெண்ணிறத்தில் நமக்கு உப்பு கிடைக்கும். இந்த உப்பு வந்து மிக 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 உயர்தரமான உப்பு. பிரண்டை உப்பு வந்து மிக உயரமான உப்பு. நம்ம எலும்பு தேய்மானம், லிகமெண்ட் குறைபாடுகள், மூட்டு வலி, எலும்புல எலும்பு சுரம் சொல்ல எலும்புக்கு ஒரு ஜுரம் வரும். அப்படியே கணங்கண கணங்கணன்னு எலும்பு ஜுரம் இருக்கும். உடம்புல டிகிரி பார்த்தா ஜுரம் இருக்காது. அதை எலும்பு சுரம்னு சொல்லுவாங்க. அஸ்தி சுரம்னு கூட இதை சொல்லுவாங்க. அந்த அஸ்தி சுரத்தெல்லாம் இது வந்து சரி பண்ணும். ஏன்னா அதிகப்படியான அந்த போன் வந்து வீக் ஆகிடும். போன் வீக்காக ஒரு நாற்பது ஃபார்ட்டி அண்ட் எபோவ் பார்த்தீங்கன்னா நம்முடைய போன் எல்லா போனும் வீக் ஆகிடும். ஏன்னா கால்சியம் கலந்த உணவுகள் வந்து இன்னைக்கு ரொம்ப குறைவு. பாலில் கால்சியம் இருக்குது. நம்ம பாலில் வந்து சுத்தமான பாலாக இன்னைக்கு இல்லாததுனால கால்சியம் குறைபாடு இருக்குது. நீங்கள் நாற்பது வயசுக்கு முன்னாடியே மூட்டு வலி வருதுங்க, இடுப்பு வலி வருதுங்க, தேய்மானம் ஆகி போச்சுன்னு சர்ஜரிக்கெல்லாம் போகிறாங்க. கடைசியில் வந்து L four L five complaint, T one T three five, C one C three, C two C three, T four T three, S one S two, இந்த இஷ்யூஸ் எல்லாம் இந்த பேக்லேருந்து கீழே நம்முடைய சயாட்டிக்கா வரைக்கும் பின்னால் வருகின்ற பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய கால்சியம் குறைபாடு தான். இந்த போன் மட்டும் நல்லா இருந்துச்சுனாக்கா அதை சார்ந்து வாழக்கூடிய நரம்புகளும் தசைகளும் எலும்புகளும் பலமாக இருக்கும். அதனால அதை பலப்படுத்தக்கூடிய உலகத்துல கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே மருந்து நம்முடைய பிரண்டையில தான். பிரண்டையில தான் அதை வந்து வஜ்ரம், வஜ்ரவல்லி என்று அதுக்கு நூறு பேர் உண்டு. ஆமா, நல்லா அவ்வளோ பலம் வஜ்ரமா இருக்கும். நம்ம உடம்ப வஜ்ரமா மாற்றக்கூடியது நம்முடைய பிரண்டை. ஸோ இந்த பிரண்டை உப்பை நெய்யில சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு அரிசி அளவு தான் சாப்பிடணும். ஏன்னா பிரண்டை அவ்வளோ நாக்கில் வச்சு பயங்கரமா வீரியமாக்கும். இப்போ நம்ம சொன்ன முறைப்படியில செஞ்சா அப்போ நம்ம சும்மா கொஞ்சமா நெய்யில அல்லது வெண்ணெயில குழச்சி நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா மோர்ல, இல்லைன்னா நீராகிற தண்ணீர் காலையில சாப்பிட்டீங்கன்னாக்க இதே குப்பைமேனி செய்யக்கூடிய இதே கட்டிகள், அது சிஸ்ட்டு எந்த சட்டியாலும் நீ கிடைக்கும். நீர் கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், சாக்லேட் சிஸ்ட்டு, வயிற்றுல இருக்கிற எந்த மாதிரி கட்டிலாம் கரைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் மூளையில் இருக்கிற கட்டியும் கரைக்கும். உடம்புல எந்த இடத்த தேவையில்லாத கட்டி இருந்தாலும் கரைக்கும். மூட்டு வலி சரியாகும், இடுப்பு வலி சரியாகும். நம்முடைய தேய்மானம், இடுப்பு தேய்மானத்துக்கெல்லாம் ரொம்ப சரியாகும். நம்ம கால்சியம் மாத்திரை தான் போய் வெளியே எடுக்க வேண்டியதில்லை. இதுல மிகப்பெரிய கால்சியம் இருக்குது. ஆனால் அந்த கால்சியத்தை நம்ம உடம்பு கிரகிக்கணும் அப்படின்னாக்க vitamin D, vitamin D only from sun. Vitamin இருக்கக்கூடிய ஒரே பொருள் சூரியன்ட்டு மட்டும்தான் விட்டமின் டி கிடைக்குது. அப்போ நம்ம காலை மாலை வள்ளல் பெருமான் வந்து சிறு நேரம் வந்து சூரிய ஒளியில உலாவுன்னு சொல்றாரு. ஏன்னாக்க விட்டமின் உடம்புல இருந்தாதான் நம்ம கால்சியம் சாப்பிடும்போது அது வந்து கிரகிக்கும். அதனால காலை மாலை வந்து விட்டமின் டிக்கு வந்து சூரிய ஒளியில உலாவிட்டு பின் இந்த உப்பை நீங்க எடுத்துக்கும் போது குன்மம் புண்ணாகும். என் வகை குன்மம் தீராத வியாதிகள் என்று வள்ளலார் சொல்றார். சூளை, குன்மம், குஷ்டம் போன்ற தீராத வியாதிகள் அவஸ்தைப்படுகின்ற சம்சாரிகள் அப்படின்னு சொல்றார். இந்த தீராத வியாதி என்று சொல்லக்கூடிய எண் வகை குன்மம், எட்டு வகையான அல்சரையும் சரி பண்ணக்கூடியது நம்முடைய பிரண்டை உப்பு. பிரண்டை உப்பு உடல் பலத்தை கொடுக்கும், மூளைக்கு நல்லா போதுமான பலத்தை கொடுக்கும். ஒரு ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் நமக்கு வந்து பிரண்டை உப்புனால கிடைக்குது. அதனால் பிரண்டை உப்பு ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்து உணவுல பயன்படுத்திக்கலாம். தினசரி நம்ம கால்சியத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பிரண்டையை வந்து நம்ம ஊறுகாய் மாதிரி துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிடலாம். இந்த மாதிரி உப்பாக செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம எல்லா காலத்துக்கும் நமக்கு வந்து பயன்படும். இந்த பிரண்டை இது வந்து முதல் தரம். இரண்டாம் தர பிரண்டை இருக்குது. எப்படின்னாக்க பிரண்டையை இடிச்சு சாறு எடுத்துக்கணும். ஒரு அரை லிட்டர் சாறு, ஒரு அரை லிட்டர் வந்து சோத்து உப்பு போட்டு நல்லா காய்ச்சணும். காய்ச்சிக்கிட்டு அப்புறமா அதை எடுத்து ஒரு புடம் போடணும். புடம் போட்டால் பிரண்டை உப்பு ரெடி. ஸோ இந்த முறையிலையும் பண்ணலாம். பட் இதை விட அதை கொளுத்தி அந்த சாம்பலேருந்து எடுக்கக்கூடிய உப்பு தான் வந்து முதல் தரமான உப்பு. ஸோ அந்த உப்பு பயன்படுத்தினா இந்த ரெண்டு உப்பு வைத்து கொண்டு எல்லா நோய்களையுமே சரி பண்ண சித்த மருத்துவர்கள் எல்லா நோயும் சரி பண்ண. கேன்சருக்கு கூட நம்ம பிரண்டை உப்பை கொடுத்து வந்து அது புண்ண ரணத்தாகும். உடம்புல எந்த இடத்துல ரணம் வந்தாலும் அதை ஆற்றக்கூடிய அற்புதமான மருந்து பிரண்டை உப்பு. அதனால் பிரண்டை உப்பு, குப்பைமேனி உப்பு ரெண்டு வைத்தியம் வச்சுட்டாவே மேக்சிமம் எல்லா நோய்களையும் நம்ம வந்து குணப்படுத்தி கொள்ளலாம். ஸோ பிரண்டை உப்பு ப்ளஸ் நம்ம குப்பைமேனி உப்பு செய்து கொண்டு நம்ம வந்து ஆரோக்கியமாக ஆகும். உடம்புல கால்சியம் குறைபாடு, உப்புனால் ஏற்பட்ட குறைபாட்டு டெஃபிஷியன்சியை இந்த ரெண்டு உப்பும் நமக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கும். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.